ஆறறிவு கொண்ட மனிதனுக்கு மனதில் 1008 கவலைகள். ஆலயத்திற்கு செல்லும் போதும் கூட வழியெங்கும் 1008 பிரச்சனைகளை அசை போட்டுக்கொண்டே செல்லும் மனிதன் ஆலயத்திற்கு உள்ளே நுழைந்தவுடன் அம்பிகையின் திருமுகத்தை பார்த்து கண்களில் நீர் வழிய கேட்க வேண்டிய அனைத்து பிரச்சனைகளையும் மறந்து அம்பிகையின் திருவுருவத்தை மட்டுமே பார்க்கின்ற ஒரு பரவச நிலை ஏற்படும். ஏன் தெரியுமா? இந்த கலிகாலத்தில் இந்த மாய உலகில் வாழ்கின்ற மனிதன் ஆன்மாவிற்கு தேவையான அனைத்து சித்திகளையும் சித்தர்கள் நமக்கு அருளியிருக்கிறார்கள். அந்த வகையில் மரண பயம் நீங்க, பேரின்பம் நிலை அடைய, வீடு வாசல் சொத்துகள் பெற, அம்பிகையை வழிபடாமல் இருந்த பாவம் தொலைய, இனி பிறவா நெறி அடைய, எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்க, நோய்கள் விலக, நினைத்த காரியம் நிறைவேற, செல்வாக்கும் சொல்வாக்கும் பெருக, மனநோய் அகல, இன்மை மறுமை இன்பங்கள் அடைய, எல்லா சித்திகளும் அடைய, அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்க, மறுமையிலும் இன்பம் உண்டாக, துர்மரணம் வராமல் இருக்க, இறக்கும் நிலையிலும் அம்பிகை நினைவோடு இருக்க, வேண்டியதை வேண்டியவாறு அடைய, நவமணிகளை பெற, பழைய வினைகள் வலிய அழிய, பூர்வ புண்ணியங்கள் பெற, இப்படியாக ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் இருக்கின்றன. அதை வீட்டில் பாராயணம் செய்து அம்பிகையின் அருளை பெற மட்டுமே நம் ஆலயத்திற்கு செல்வோம். அம்பிகையின் திருவருளால் அனைத்தும் நலமும் வளமும் பெற இறைவனை பிரார்த்தித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.